உங்களின் விருப்பம் போல் துணை அமைய தமிழ் மேட்ரிமோனி ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். என்றென்றும் தமிழர்களின் நம்பர் 1 சாய்ஸ்.
VCKவில இருந்து விலகின Adhav Arjuna, அதிமுகவினுடைய IT wing இணைச் செயலாளராக இருந்த CTR Nirmal Kumar, இவங்க ரெண்டு பேரும் வந்து இன்னைக்கு தவெக கட்சியில போய் Vijay முன்னிலையில இணைஞ்சிருக்காங்க. இந்த இணைப்பு எதன் அடிப்படையில் நடந்துச்சு, இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வணக்கம்ண்ணே.
வணக்கம் வெங்கட்.
ஆனா Adhav Arjuna அவர் வந்து ஒரு அதிமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் சமூக ஊடகங்கள்ல ஒரு அரசியல் வட்டாரங்கள்ல எல்லாம் பேசப்பட்டுச்சு. ஆனா திடீர்னு தாவைக்கால சேர்ந்திருக்காரு. இது எதிர்பார்க்கப்பட்டதா எப்படி அது?
தொடக்கத்துல இருந்தே ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்றுதான் சொல்றாங்க தவெக சைடு.
ம். சரி.
ரெண்டு சைடும் ஒரு, ஏன்னா வந்து நாங்கள் நம்முடைய Vikatan சார்பில் நடந்த Ambedkar நூல் வெளியீட்டு விழாலேயே Vijay அவர்களோட இவர் நல்ல ஒரு கெமிஸ்ட்ரிக்கு ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு இதாயிடுச்சு, ரெண்டு பேருமே கட்டி அணைச்சு அப்படிங்கிறது ஒன்று.
ம். ஆமா ஆமா. ம்.
ரெண்டாவது Ambedkar அப்படிங்கிற அந்த ஒரு தலைவர் அப்படிங்கிற மைய புள்ளியை வச்சு ரெண்டு பேருமே சித்தாந்த ரீதியாகவும் தத்துவார்த்த ரீதியாகவும் ஒன்றிணைகிறாங்க.
ம். ம்.
இவர் வந்த பிறகு விடுதலை சிறுத்தைகள் கட்சியில பல்வேறு அமைப்பு ரீதியான மாற்றங்களும், வட மண்டலத்தை சேர்ந்த பூத் கமிட்டி உறுப்பினர்களை வந்து ஒரு 10,000 பேரை ஒருங்கிணைச்சு ஒரு மீட்டிங் போட்டதும், யார் Adhav Arjun மீட்டிங் போட்டதும், இதெல்லாத்தையும் Vijay கவனிக்கிறார்.
ம். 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 ம்.
கவனிச்சுட்டு சரி ஓகே சார், அவர் அண்ணன் கூட இருக்கிறாரு, அப்படியே இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூவ் பண்றாங்க.
ம்.
அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேல இவர் Adhav Arjuna வந்து VCK-லேருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்ட பிறகு அவர் வந்து கட்சியிலேருந்து விலகிடுறார்.
ம். ஆமா.
வெளியேறின பிறகு நீங்க சொல்ற மாதிரி அவர் அதிமுகவுக்கு போவாரா, இல்லை வேற எங்கேயாவது போயிட்டு தனி கட்சி ஆரம்பிப்பாரா, இல்லை அவருடைய வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படிங்கிற அந்த அமைப்பை வந்து ஐபேக் நிறுவனத்தோட சேர்த்துக்கிட்டு அவர் தேர்தல் வியூகம் மட்டும் பார்க்க போறாரா, இது மாதிரி பல யூகங்கள் கிளம்பிச்சு.
ம். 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 ஆமா
அதிமுகவோட என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விளையாட்டு மேம்பாட்டு பிரிவுன்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பிச்சாங்க அதிமுகல.
ஆமா ஆமா. கரெக்டா அந்த
அதை இவர் வெளியே வர்றதுக்கும் அது ஆரம்பிக்கிறதுக்கும் கரெக்டாக இருந்துச்சு.
ம்.
ஸோ இவருக்காக வேண்டி தான் அது அப்படி ஒரு பிரிவு ஆரம்பிச்சாங்க.
ஏன்னா இவர் ஒரு பேசிக்கலி ஒரு பேஸ்கெட் பால் பிளேயர் அப்படிங்கிறனால.
ஆமா, அப்படிங்கிறதுனால அவரை வந்து அதிமுக தான் போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த யூகங்கள் பெரிய அளவில் ரெக்க கட்டுச்சு.
ம். சரி.
அதுக்கேற்ற மாதிரியே வந்து உங்களுக்கு அவரும் அமைதியாகவே தான் இருந்தார்.
ம்.
Adhav Arjuna அவர்களும் எதுக்கும் பதில் சொல்லலை, இந்த வதந்திகளுக்கு ஆமான்னு சொல்லலை, இல்லைன்னு சொல்லலை.
ம். ம். ம்.
அதனால அது ரெக்க கட்டி போச்சு. இந்த சூழல்ல தான் தவெக சைடு வந்து அவர் அப்ரோச் பண்ணி கேட்டதா சொல்றாங்க. இந்த மாதிரி விருப்பம் இருக்கா அப்படின்னு சொல்லி அவர் கேட்டபோது, அதுக்கு பிறகு அவர் Vijay வந்து 2 முறை பார்த்திருக்கார்.
ம். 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 ம்.
2 முறை பார்த்து தன்னுடைய செயல் திட்டங்களை விரிவுபடுத்தியிருக்கார்.
ஓகே.
அமைப்பு ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்துல 120 மாவட்ட அமைப்புகள் உருவாக்கியிருக்கிறாங்க.
ம்.
இப்போ ஒவ்வொருத்தர் இப்போ 19 19 38 போட்டாங்க.
ஆமா. ம்.
இப்போ இன்னைக்கு ஈவினிங் ஒரு 4 மணிக்கு அடுத்த லிஸ்ட் ரெடி ஆகுது, மாவட்ட தலைவர் லிஸ்ட் வெளியேறுன்னு சொல்றாங்க.
ம். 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 ம்.
ஸோ தொடர்ச்சியாக வந்து இந்த மாவட்ட அமைப்புகளை எப்படி பலப்படுத்துறது, மண்டல வாரியான நிர்வாகிகள் கட்டமைப்பு உருவாக்குறாங்க தமிழக வெற்றி கழகத்துல, அதை எப்படி பலப்படுத்துறது, யார் யாருக்கு என்னென்ன பொறுப்புகள் வழங்குறது, இது மாதிரியான சில ஆலோசனைகளை Vijay க்கு அவர் அளிச்சதா சொல்றாங்க.
ம். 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 ஓகே.
இல்லை அவர் எக்ஸ்பர்ட், அதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது.
ம். VCK வில் அதுக்கான வேலைகள் பார்த்துருக்காருன்ற அடிப்படையில இங்கேயும் அந்த விஷயம்.
ஆமா ஆமா 10,000 பேர் கொண்ட ஒரு பூத் கமிட்டி உறுப்பினர்களை வந்து ஒருங்கிணைச்சு அவர் ராயப்பேட்டையில ஒரு மீட்டிங் போட வைக்கிறாரு அப்படின்னா அவர் விஷயம் தெரியுமானா இல்லை.
ம். சரி.
ஸோ இந்த அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த நாலேஜை வந்து யூட்டிலைஸ் பண்ண பார்க்குறாரு Vijay.
ம்.
அதன் தொடர்ச்சியாகத்தான் அவர் ரெண்டு பேரும் சந்திச்சு பேசின வகையில அவரை இப்போ இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துல இணைச்சிருக்கிறாரு. Nirmal Kumar அங்க போய் சேர்ந்ததுதான் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் அட்டாக். அது
ஆமா, ஏன்னா Adhav Arjuna சேர போறாருன்னு நேத்தே தகவல்கள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு Nirmal Kumar திடீர்னு வந்து சேர்ந்த மாதிரி தெரியுது.
Nirmal Kumar உக்கு உரிய அங்கீகாரம் தரப்படலை அப்படிங்கிற ஒரு மனக்குமுறல் அவர் தரப்புல இருக்கிறவங்களுக்கு இருக்குது.
ம். ம்.
ஏன்னா பாஜகவில் வந்து IT wing மாநில பொறுப்புல இருந்தவர், அவர் மாநில நிர்வாகியா பொறுப்புல இருந்தவர்.
ம்.
தமிழக பாஜகவுடைய மொத்த ஐடி விங்கும் அவர் கண்ட்ரோல்ல தான் இருந்துச்சு.
ம்.
அப்படிப்பட்டவர் இங்க கொண்டு வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா IT wing இணைச் செயலாளர் போஸ்ட்ல தான் கொடுத்தாங்க.
ம். ம். ம்.
எங்க அதிமுகல.
ம்.
சரி, அது அதோட கம்பேர் பாஜகவோட கம்பேர் பண்ணும்போது அதிமுக பெரிய கட்சி, சரி நமக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு Nirmal Kumar அவர்கள் வந்து தொடர்ச்சியா இயங்கிட்டு தான் வந்தாரு.
ம்.
பல்வேறு சமூக வலைதளங்களை வந்து பாத்தீங்க அப்படின்னா பல்வேறு திமுக எதிரான பல்வேறு பிரச்சாரங்களை வந்து முன்னெடுத்தது Nirmal Kumar தான்.
ம். ம்.
அதன் தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேஸ் மேல ஒரு பதிஞ்சு சென்னை காவல்துறையில பதிஞ்சு அவரை விசாரணைக்காக கூப்பிட்டு அது ஒரு பெரிய லெவலில் போச்சு, சர்ச்சையாக போச்சு.
ஓகே. ஓகே. ஓகே.
இதெல்லாம் வந்து இந்த ஆனா இவ்வளவு தூரம் நம்ம கஷ்டப்படுறோம், ஆனா கட்சியில ஒரு பெரிய நமக்கு உரிய மரியாதை அங்கீகாரம் கிடைக்கலையே அப்படின்னு ஒரு வருத்தம் Nirmal Kumar உக்கு ஏற்பட்டதா சொல்றாங்க.
ம். ம். ஓகே.
அந்த சூழல்ல தான் அவங்களையும் தமிழக வெற்றி கழகத்துல அவர் போய் அப்ரோச் பண்ணி அதை இணைச்சிருக்கிறாங்க.
ம். இப்போ Adhav Arjuna இணைஞ்சதுல இன்னொரு காமன் பாயிண்ட் ஒண்ணு வருது. Vijay உம் சரி Adhav Arjuna வும் சரி திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து அவங்களுடைய அரசியல் ஆரம்பிக்கிறாங்க. அது அவங்கள ஒன்றிணைச்சதுன்னு சொல்லாமா?
அது ஒரு பாயிண்ட், அது முக்கியமான ஒரு பாயிண்ட்.
ம்.
Adhav Arjuna அவர்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அவர் ஒரு முக்கியமான காரணம்.
ஆ.
அது அவரும் பல முறை சொல்லியிருக்கிறாரு, திமுக இருக்கக்கூடிய பல பேர் அதை உறுதிப்படுத்துறாங்க.
ஓகே.
அது எல்லாருக்குமே அது தெரியும். ஐபக்கோட ஆரம்பிச்சு ஐபக்க பிரசாந்த் கிஷோர் இங்கே சென்னைக்கு வரவழைச்சு இங்கே முதலமைச்சரோட அவர் 1-to-1 meeting ஏற்பாடு பண்ணி தேர்தல் வியூகம் வகுத்து இது எல்லாத்துலேயும் பெருமளவில் பங்காற்றினது வந்து Adhav Arjuna தான்.
ம். ஆ.
ஸோ 2021 எலெக்ஷன் அப்படிங்கிறது வந்து ஆதவ் அர்ஜுனாவும் முதலமைச்சருடைய மருமகன் சபரீசன், இவர் பிரசாந்த் கிஷோர், இவங்க கூட்டணி தான் அதை மேற்பார்வையிடுறாங்க.
ஓகே.
ஸோ வந்து எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு பிறகு இவருக்கு ஆதவ் அர்ஜுனாவுக்கு உரிய அங்கீகாரத்தை திமுக தரல.
ம்.
உரிய அங்கீகாரம் என்ன, கூப்பிட்டு வச்சு கூட மரியாதை பேசலையே.
ம். ம்.
அப்ப நடந்த விஷயங்கள்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்ககிட்ட அவர் பதவியேற்பு விழா நடைபெறது ராஜ்பவன்ல.
ம்.
ராஜ்பவன்ல வந்து இந்த கட்சி ஆட்சிக்கு வர்றதுல பெரும் பங்காற்றியவர் வந்து Adhav Arjuna.
ம்.
அழைப்புதல் கொடுக்கணுமா வேண்டாமா?
ம்.
அழைப்புதல் கொடுக்கலையே.
ம்.
முதலமைச்சர் வந்து போனை போட்டு Adhav Arjuna அவர்கள்ட்ட என்ன ஆச்சு, என்ன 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 ஆதவு, எத்தனை மணிக்கு கிளம்புறீங்க அப்படின்னு கேட்டப்போ, இல்லை லீடர், லீடர் தான் கூப்பிடுவார்.
ம். ம். ம்.
இல்லை லீடர், நான் வர்றதை நான் வேணா யோசிக்கணும் அப்படின்னா, ஏன்ப்பா இன்னும் இன்விடேஷன் வந்து லீடர் அப்படின்னதுக்கப்புறம் சிஎம் கடுப்பாகி வந்து டக்குன்னு உடனே அஃபீஷியல்ஸ் கூப்பிட்டு உடனே நான் அடுத்த 10 நிமிஷத்துல இன்விடேஷன் இருக்கணும்னு சொன்னதுக்கு பிறகு அதுக்கப்புறம் இன்விடேஷன் அவருக்கு போய் அப்புறம் தான் அவர் வந்தார்.
ம். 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 ம்.
ஸோ இதெல்லாம் அவர் மனசுக்குள்ள ஒரு ரணத்தை ஏற்படுத்தி வைக்குது.
ஓகே.
நம்ம அவ்வளோ
அதனாலதான் அந்த திமுகல இருந்து அவர் வெளியேறாரா?
ஆமா, திமுக கட்சி உறுப்பினர் கிடையாது. முதல்ல அவர் புரிஞ்சுக்கணும், அவர் திமுக கட்சியினுடைய உறுப்பினரே கிடையாது.
ம். ஆனா ஸ்ட்ராட்டஜிஸ் பண்ணாரு.
ஆனா ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அவர் கூட இருந்து அவர் திமுக ஆட்சி வர்றதுக்கு பெரும் பங்காற்றியவர்.
ஓகே. ம்.
நீங்க என்ன ஒரு மரியாதை அவ்வளவுதானே, ஒரு இன்விடேஷன் கொடுக்கறதுல என்ன வந்துட போகுது உங்ககிட்ட?
ம். ம். ம்.
அதுவே கொடுக்கலாம், அப்புறம் என்ன வந்து கருவேப்பிலை மாதிரி தூக்கி போடுறாங்க தானே அர்த்தமாகுது.
ம். ம்.
அதுலயே அவர் ஒரு மன வருத்தத்துல இருந்தார். அதுக்கு பிறகு வந்து Thirumavalavan அவர்களோட ஒரு ஏற்பட்ட ஒரு நட்பு, ரெண்டாவது Thirumavalavan ஒரு கொண்டு போயிட்டு இருக்கக்கூடிய அந்த சித்தாந்த விஷயம், தத்துவார்த்த விஷயம், Ambedkar மீது அந்த ஈர்ப்பு, இதெல்லாம் சேர்த்து தான் அதை வந்து உங்களை VCK போய் இணைய வைக்குது.
ம். ம்.
அதன் பிற்பாடு நடந்ததெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், நிறைய பேசியிருக்கோம்.
ஆமா. ஆமா.
அதன் பிறகு ஒரு காலச்சூழல் அவர் வெளியே வந்துட்டாருன்னு வச்சுங்களேன்.
ம். ம்.
இப்போ வந்து அந்த Ambedkar அப்படிங்கிற ஒரு புள்ளியா இருந்தாலும் கூட திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மையப்புள்ளி தான்.
ம்.
திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிற அந்த ரெண்டு பேருமே ஒற்றையா இணைஞ்சிருக்கிறாங்க.
ஆனா அவர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, தமிழ்நாட்டுக்கு ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவர் முதலமைச்சரா வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப தவெகவுக்கு போயிருக்காரு, அங்க அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அதாவது ஆணவ படுகொலை தடுப்பு சட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்லி VCK அவங்க தேர்தல் வாக்குறுதியை அவங்க கொடுத்தாங்க.
ம்.
திமுக கிட்ட கேட்டாங்க, ஆணவ படுகொலை சட்டம் வந்து தடுப்பு சட்டம் வந்துருச்சா சொல்லுவாங்க.
ம். வரல, கொடுக்கல. ம்.
திமுக வந்து 505 தேர்தல் வாக்குறுதி கொடுத்துச்சு.
ம்.
எத்தனை தேர்தல் வாக்குறுதியை அவங்க நிறைவேற்றிருக்குது?
ம்.
இந்த கேஸுக்கு 100 ரூபா மானியம், பெட்ரோல் விலை குறைப்பு, இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கூட அவங்க இந்த பட்ஜெட்ல கூட அறிவிக்கிறதுக்கு எவ்வளவு முயற்சி பண்றாங்க, முடிய மாட்டேங்குது இல்ல.
ம். ம். ம்.
ஸோ வந்து மேடையில அவங்களுடைய கொள்கை அது, அவங்களுடைய விருப்பம் அது, அதை நடைமுறைப்படுத்தணுமா அப்படிங்கறது பாத்தீங்கன்னா அது காலச்சூழல் தான் முடிவு பண்ண முடியும்.
ம். ம்.
ஸோ நீ அன்னைக்கு வந்து தலித் முதல்வர் ஆக்கணும்னு நீ எனக்கு சொன்னியே, இன்னைக்கு வந்து விஜய் தவெகல போய் சேர்ந்திருக்க, அப்போ Vijay வந்து முதலமைச்சரை நீ ஏத்துக்க மாட்டியா அப்படின்னு அப்படி கேட்டீங்க அப்படின்னா காலச்சூழல் தான் அது முடிவு பண்ணும்.
ம். ம். இல்ல, என்னன்னா ஒரு கொள்கை அடிப்படையில ஒத்து போய் சேர்றேன் அப்படின்னு சொல்லும் போது அந்த கொள்கையை முன்னிலை வச்சிருந்தாருன்னா அந்த கேட்டகரி அவரு நடந்திருந்தா தானே போயிருக்கணும்.
அவருடைய விருப்பம் அது. கொள்கை வந்து இங்க Ambedkar தான் கொள்கை.
ம்.
Ambedkar அவர் தன்னுடைய தத்துவார்த்த தலைவரா, வழிகாட்டு தலைவரா அவர் ஏத்துக்கிட்டாரு.
ம்.
அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு ஆதவ் அங்க போய் சேர்ந்திருக்கிறார். ஆதவ் அந்த மேடையில பேசின பல விஷயங்கள்ல Vijay க்கோ இல்ல Vijay கட்சியை சேர்ந்தவர்களுக்கோ உடன்பாடு இல்லாம இருக்கலாம், அது என்ன தெரியாது, உடன்பாடு இல்லாம இருக்கலாம், வாய்ப்புகள் இருக்கு.
ம். ம். ம்.
இது எல்லாத்தையுமே அவங்க ஏத்துக்கணுங்கிறது அவசியம் இல்லை.
ம்.
ஆதவ் கிட்ட இருக்கக்கூடிய அந்த நாலேஜ், அவருடைய திறமை, அவருடைய அந்த பொலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ், இதை அவங்க யூட்டிலைஸ் பண்ண பாக்குறாங்க. இவருக்கு தனக்கு ஒரு அரசியல் அங்கீகாரம் வேணும்னு நினைக்கிறாரு. அந்த அரசியல் அங்கீகாரத்தை அவங்க தர்றாங்க.
ம். ம்.
இப்போ புதுசாக வர்றாரு கட்சிக்கு, அவருக்கு வந்து கட்சியில வந்து பாருங்க எவ்வளவு பெரிய போஸ்ட் கொடுக்குற ஆஃபர் பண்றாங்க.
ம். ம்.
பொதுச் செயலாளர் கேம்பெயின் இன்சார்ஜ், பிரச்சார பிரிவினுடைய பொதுச்செயலாளர் போஸ்ட்.
ம்.
நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு கட்சியில 2 பொதுச்செயலாளர் இருக்கிறாங்க.
ம். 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 புசி ஆனந்த் இருக்காரு.
ஒரு பொதுச்செயலாளர் வந்து புசி ஆனந்த், இன்னொரு பொதுச்செயலாளர் வந்து Adhav Arjuna.
ம்.
ஸோ இப்போ எந்த அளவுக்கு அவரை கூப்பிட்ட ஒரு அங்கீகாரம் கொடுக்குறாருங்கிறத நம்ம பார்க்கணும்.
ம்.
அப்படி ஒரு அங்கீகாரத்தை வந்து ஒரு கட்சி தலைவர் கொடுக்கும் பொழுது இவர் காம்ப்ரமைஸ் ஆகுறாருன்னு நான் சொல்ல வரல.
ம். ம். ம்.
தன்னுடைய கொள்கை இது, அதுக்காக உண்டான காலகட்டம் இருக்கும். இப்போதைக்கு நம்முடைய நோக்கம் Vijay ஐ வந்து ஆட்சிக்கு கொண்டு வர்றது, ரெண்டாவது திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து எடுக்கிறது.
ம். இல்ல, இதே மாதிரி VCK வில் இதுக்கு இவருக்கு வந்து துணை பொதுச் செயலாளர் பதவி திடீர்னு கொடுத்தாங்க.
இதுதான்.
அவர் அதுக்கு முன்னாடி கட்சியில வேலை பார்த்தாரு, அந்த ஸ்ட்ராட்டஜிஸ் பண்ணாரு. ஆனா திடீர்னு இவ்வளவு பெரிய பொறுப்பு கொடுக்கும்போது கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களுக்குள்ளே ஒரு சலசலப்பு எழுந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இவருக்கு வந்து ஒரு பொதுச் செயலாளருக்கு நிகரான ஒரு பதவி கொடுத்துருக்காங்க அப்படின்னும் போது அது ஏதாவது அதிருப்தியை ஏற்படுத்தாதா?
தொடக்கத்துல அப்படி ஒரு சலசலப்பு ஏற்பட்டது உண்மைதான்.
ம்.
அதாவது Vijay வந்து முதல்ல ஒரு பாட்டு வர்றாருல, எங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பட்டினம் பக்கத்துல Vijay அவர்களுக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்ல ஆஃபீஸ் உண்டு, அங்க போய் பார்த்ததா சொல்றாங்க.
ம். ம். சரி.
அங்க பார்த்து பேசி முடிச்சுட்டு வந்ததுக்கு பிறகு அவருக்கு வந்து பொதுச்செயலாளர் போஸ்ட் கொடுக்கணுமா, ஒரு பொதுச்செயலாளர் போதாதா, நீங்க அதை எலெக்ஷன் கமிஷன் வரைக்கும் போய் மாத்தணுமே, இப்படிலாம் வந்து ஒரு பேச்சு ஓடிக்கிட்டே இருந்திருக்கு கட்சிக்குள்ள.
ம். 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 ம்.
ஆனா வந்து Vijay அவர்கள் ரொம்ப தெளிவா முடிவு பண்ணிட்டார், இவர் வந்து எலெக்ஷன் இதுக்கு இவர் தான் கரெக்டு.
ம். ம்.
கட்சி வந்து மன்றத்துல இருந்து கட்சி உருவாகுது வெங்கட்டு.
ம். ஆமா.
அந்த மன்றத்தை இவ்வளவு நாள் நிர்வகிச்சவர், கடந்த 30 வருஷமா நிர்வகிச்சு கட்டி நிர்வகிச்சவர் வந்து புசி ஆனந்த்.
ம்.
அவருக்குரிய மரியாதை வந்து அந்த கட்சியோட பொதுச்செயலாளராக அங்கீகரிக்கிறோம்.
ம்.
அவருக்கு தான் அந்த மன்ற நிர்வாகிகளை முழுசா கட்டுப்படுத்த முடியும், யாரும் வந்தாலும் அதை கட்டுப்படுத்த முடியாது.
சரி. ம்.
ஸோ Vijay உணர்ந்து அந்த பொறுப்பை அவர்கிட்ட கொடுக்குறாரு. கட்சியை நீங்க பாத்துங்கண்ணே, ஆனா எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜின்னு வரும்ல, எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி இதெல்லாம் அதை எக்ஸிக்யூட் பண்றது, இது எல்லாத்தையுமே வந்து ஆதவ் பார்த்துக்கணும்.
ம். ம். ஏன்னா ஏற்கனவே வந்து ஒரு ஆடியோ ரிலீஸ்லாம் வெளியே வந்துட்டு இருந்துச்சு. அதாவது பொதுச் செயலாளர் புஷி ஆனந்துக்கும் அந்த ஆல்ரெடி ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருக்கிற ஜான் ஆரோக்கியசாமிக்கும் இடையில வந்து சரியான டேர்ம்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லும் போது இன்னொருத்தர் அந்த ரேங்க்ல கொண்டு வரும்போது அது அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு கிளாஸ் ஏற்படுத்துமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழுப்பப்படுது இல்ல?
கிளாஷை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இன்டெலிஜென்ஸோட விருப்பம்.
ம்.
அவங்க அதுக்கு தான் வந்து அந்த ஆடியோலாம் லீக் அவுட் பண்ணி விட்டாங்க.
ஓகே.
அது அது என்ன கதை அப்படிங்கிறது ஒரு ஊருக்கே தெரியும்.
ம்.
எவன் லீக் அவுட் பண்ணி விட்டது, அதில் இருக்கக்கூடிய மோட்டிவ் என்ன, 7-8 மாசத்துக்கு முன்னாடி பேசின ஒரு விஷயத்தை எடுத்து கொண்டாந்து வெட்டிங் விட்டிங் பண்ணி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வச்சு சில வார்த்தைகளை சேர்த்து சில வேலைகளை அவங்க பண்ணி விட்டாங்க.
ம். ம். ம்.
அது ஒன்றும் நிக்கலையே.
ஓகே. ம்.
இன்னைக்கு இதே புசி ஆனந்தும் இதே ஜான் ஆரோக்கியசாமி தானே ஒன்னா பனையூர் கட்சி அலுவலகத்துல ஒன்னா இருக்கிறாங்க.
ம்.
ஸோ மனமாட்சியரம் இருந்திருந்தா அப்பவே வெளியே போங்கன்னு சொல்லியிருப்பாங்கல்ல. ஸோ ஒரு சில கட்சின்னு வந்துட்டா அவங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள் முன்ன பின்ன இருக்கும், அதை பேசி எப்படி நடத்துறாங்கிறதா மேட்ரு.
ம். ம். ம்.
இப்போ எலெக்ஷன் இப்போ நமக்கு கிடைச்ச தகவல் என்ன அப்படின்னா, பிரச்சார பிரிவு பொதுச்செயலாளர் போஸ்ட் கொடுக்குறாங்க.
சரி.
இவருடைய வேலை வந்து கட்சியில Vijay வந்து Vijay க்கு ஜான் ஆரோக்கியசாமி பர்சனல் அட்வைசர், அவருக்கு அட்வைசர், நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம். ம். ம்.
Vijay க்கு மட்டும் அட்வைசர், கட்சிக்கு கிடையாது.
ஓகே. ஓகே. ம்.
Vijay க்கு தேவையான ஆலோசனைகளையும் Vijay ஒரு தலைவராக முன்னெடுக்கிறதுக்கு உண்டான ஆலோசனைகளை அவர் வழங்குவார்.
ம்.
கட்சி எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிற சில நுணுக்கமான விஷயங்களை அவர் சொல்லுவார். இதை Vijay அவர்களும் ஆனந்த், Adhav Arjuna, ஜான் ஆரோக்கியசாமி, இது வெங்கட்ராமன், அப்புறம் இன்னும் 2-3 பேரை கட்சியில வந்து சேர போறவங்க, இவங்க எல்லாரும் ஒரு ஒன்று கூடி, இது ஒரு க்ளோஸ் சர்க்கிள், ஒரு 10-15 பேர் தான் இருப்பாங்க.
ம். ம்.
இவங்க கூடி முடிவெடுத்து ஆலோசனை பண்ணி அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எக்ஸிகியூஷன் வேலையை Adhav Arjuna வுக்கு ஒப்படைக்கிறாங்க. இதுதான் இப்ப உருவாக்கப்பட்டிருக்க செட்டப்.
ம்.
இந்த எக்ஸிகியூஷனுக்கு அதாவது ஜான் ஆரோக்கியசாமி, Vijay அவர்கள் இவங்க எல்லாம் கூடி முடிவெடுக்கிறாங்கல்ல, இதை வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு வாய்ஸ் ஆஃப் காமனை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு Adhav Arjuna திட்டமிட்டிருக்கிறதா சொல்றாங்க.
ம். ம். Okay.
So voice of common வந்து தமிழக வெற்றி கழகத்துக்காக ஒர்க் பண்ண போகுது, அது உறுதியா சொல்றாங்க.
ம்.
Adhav Arjuna அதுக்குண்டான வேலைகள்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறார்.
ஓகே. Adhav Arjuna ஏற்கனவே அதிமுக கூட போறதா ஒரு பேச்சுவார்த்தை இருந்துச்சு. அவரும் அவங்க கூட பேசிட்டு இருக்கிறதா சொன்னாங்க. இப்ப சிடிஆர் Nirmal Kumar அவர் வந்து அதிமுகல இருந்து வந்திருக்காரு. இப்ப இவங்க ரெண்டு பேருமே தவெகவுக்கு வந்திருக்கிறது அதிமுகவோட ஒரு பேச்சுவார்த்தைக்கு ஒரு ஏற்பாடு செய்யறதுக்கான ஒரு பாலமா அமைவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வைக்கப்படுது. அது உண்மையா?
பாலமா அவங்க அமைவாங்களான்னு கேட்டீங்க அப்படின்னா அது சந்தேகத்துக்குரிய கேள்விதான். ஏன்னா Nirmal Kumar அவர்களுக்கு வந்து எடப்பாடி அவர்களோட 1-to-1 contact இருக்கு, அதை நான் மறுக்கல.
சரி.
பல முறை வந்து பல்வேறு, அதாவது தகவல் தொழில்நுட்ப அணி தொடர்பாக மட்டும் இல்லை, பாஜகல நடக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், இல்ல இதர கட்சிகள் நடக்கக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், அபிஷியல்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், பல விஷயங்கள்ல எடப்பாடி அவர்கள் வந்து Nirmal Kumar ட்ட ஆலோசனை கேட்டிருக்கிறார், தனிப்பட்ட முறையில் ஆலோசனை கேட்டிருக்கிறார்.
ம். ம்.
இவரும் பல விஷயங்கள் சொல்லியிருக்கிறார்.
ம்.
அப்படி இருந்தும் அங்கீகாரம் கிடைக்கலங்கிறத ஒரு வருத்தம் அவருக்கு இருக்கிறதுனாலதான் இங்க தவெக பக்கம் வந்திருக்கிறாருன்னு வைங்க.
ம்.
Adhav Arjuna அவர்களுக்கும் ADMK சைடு நல்ல கான்டாக்ட் இருக்கு. ஆனா இவங்களால தான் அப்படி சாத்தியப்படுமா, இவங்க தான் கொண்டு போவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது சந்தேகத்துக்குரிய கேள்விதான்.
ம். ம்.
ஏன்னா எப்போதுமே உங்களுக்கு கூட்டணி பேச்சுவார்த்தைலாம் மேல்மட்ட லெவலில் 1-to-1 அது நடக்கும்.
ம்.
அதுவும் கூட எலெக்ஷன் நெருக்கத்துல நடக்கும்.
ம்.
அது அது கடந்த காலம் நம்ம பார்த்துருக்கோம். ரெண்டாவது, எடப்பாடி வந்து லாஸ்ட் மினிட் வரைக்கும் நவுத்தி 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 கொண்டு போய் கடைசி நேரத்துல தான் கூட்டணி ஃபைனல் பண்ணுவார்.
ம்.
அவருடைய ஸ்ட்ராட்டஜி அதுதான். 2019 பாருங்க, அமித்ஷாவே இங்க வந்தார் எலெக்ஷன் அப்போ, நாடாளுமன்ற தேர்தல் அப்போ எங்களுக்கு வந்து ஒரு 10 சீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா வந்து ஆலோசனை நடத்தினப்பவே 5 சீட்டுக்கு மேல ஆஃபர் பண்ணல அதிமுக.
ம். ஆமா. ம்.
அப்ப எடப்பாடி OPS எல்லாருமே ஒன்னாதான் இருந்தாங்க. அப்பவே எடப்பாடி ஒன்றும் பெருசா ஆஃபர் பண்ணலையே. லாஸ்ட் மினிட் வரைக்கும் நவுத்தி தானே BJP க்கு 5 கிலோ சுருக்குனார். ஸோ எப்போதுமே வந்து எடப்பாடியோட ஸ்ட்ராட்டஜி லாஸ்ட் மினிட் வரைக்கும் கூட்டணியை வந்து ஃபிக்ஸ் பண்ணாம நவுத்திக்கிட்டே இருப்பார்.
ம். ம்.
இதுல தவெக என்ன ஸ்ட்ராட்டஜி எடுத்துக்கு தான் மேட்ரு. இப்போ இங்க இது அதிமுக கூட சேர போறாங்களா மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு ரூமர் கிளம்புதுல, இன்னொரு வரைக்கும் இவங்க இதை மறக்கவும் இல்லை, ஆமான்னு சொல்லவே இல்லையே.
ம்.
இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அந்த டாக்கு உயிரோட இருக்கிறது இவங்களுக்கு லாபம்னு நினைக்கிறாங்க.
ம்.
ஏன்னா பிரதானமா 33 வருஷம் ஆட்சியில இருந்த ஒரு கட்சி, பெரிய இயக்கம் அதிமுக. அதே மாதிரி வந்து எதிர்கட்சியாகவும் பல முறை இருந்தது. இத்தனை OPS, Edappadi, Jayalalithaa, MGR, Janaki Ammal, 5 chief minister அந்த கட்சியிலேருந்து வந்திருக்கிறாங்க.
ம்.
கரெக்டுங்களா?
ம்.
அப்ப 5 சீஃப் மினிஸ்டர் வச்சிருந்த ஒரு கட்சி, பிரதான எதிர்கட்சி, அவங்க வந்து தவெக கூட கூட்டணிக்கு சேருவாங்களா மாட்டாங்களான்னு அரசியல் வட்டாரத்துல ஒரு ரூமர் கிளம்புது அப்படின்னா, புதிதா உதயமாக இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்துக்கு அது இப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் அது மிகப்பெரிய அரசியல் லாபம் தான்.
ம். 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 ம்.
அரசியல் ரீதியா நம்மளை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்ப அவங்க அதை மறுக்க வேண்டிய அவசியமும் இல்லை, மறுக்கவும் மாட்டாங்க.
ம்.
அவங்க அப்படியே லைவா கொண்டு போயிட்டே தான் இருப்பாங்க.
ஆனா அதிமுகவோட சேரணும் அப்படிங்கிறதுக்கு ஓப்பனா இருக்காங்களா?
கூட்டணி ஆட்சி தான் சொல்லிட்டாரு Vijay மாநாட்டிலேயே, கூட்டணி தான் கொண்டு வர போறோம்.
இல்ல கூட்டணி ஓகே, ஆனா அது அதிமுக ஓகேவா?
அது எலெக்ஷன் வரட்டும், அது யாரு இப்ப எதுக்கு அதை ஒத்துக்கிட்டு அதிமுக கூட போறாங்க, இல்ல திமுக இருந்து வெளியே வந்தவங்க கூட கூட்டணி அமைக்க போறாங்க, யாரு கூடயே போறாங்க. அது இப்போ சொல்லி அவங்களுக்கு அது அவங்க அதை வெளிப்படுத்தி ஒன்றும் ஆக போறது இல்லை.
ஏன்னா கூட்டணி ஆட்சியா இருந்தாலும் Vijay தான் முதலமைச்சர்ன்ற மாதிரி ஒரு பிம்பம் தான் இருக்கு. இப்படி கூட்டணி ஆட்சியோட அதிமுகவோட போனீங்கன்னா எடப்பாடி அந்த முதலமைச்சர் பதவியை விட்டு கொடுத்துருவாரா?
இந்த மாதிரி கேள்விகள் வரும் தான் இதை பத்தி வாயே திறக்கல.
ஓகே.
நீங்க கூட்டணி ஆட்சின்னு அவர் சொல்லிட்டாரு. தன்னுடைய தலைமையின் கீழே தான் தலைமையை ஏத்துக்கிட்டு வர்ற கட்சிகளை நாங்க அரவணைச்சுக்குவோம் அப்படின்னு அவர் மாநாட்டிலேயே சொல்லிட்டார்.
ம். ம்.
நல்லா கவனிச்சுக்கணும், தன்னுடைய தலைமையில தங்கிட்ட வர்றக்கூடிய கட்சிகளை அரவணைச்சுக்குவோம்னு சொல்லிட்டாரு.
ம்.
இப்ப அதிமுக கூட போனாங்க அப்படின்னா அவ எடப்பாடி சிஎம் கேண்டிடேட்டா இல்ல Vijay சிஎம் கேண்டிடேட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாஷ் எழும். அது எல்லாமே வந்து உங்களுக்கு காலம் இருக்கு, டைம் இருக்குது.
ம்.
இன்னைய சூழ்நிலைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா Vijay கட்சி வந்து இப்போ 8 கிலோ சுருங்கிரும், 5 கிலோ சுருங்கிரும், அது ஒன்றும் வளராது, அதுல நம்பரே இல்லை இப்படின்லாம் ஒரு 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 கற்பிதம் இருந்துச்சுல.
ம்.
இப்ப அந்த கற்பிதம் உடைய ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
VCK ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு துணை பொதுச்செயலாளர், அந்த கட்சியினுடைய துணை பொதுச்செயலாளர் இருந்தவர் இன்னைக்கு சேர்ந்திருக்கிறார்.
ம்.
அதிமுகல IT wing மாநில பொறுப்புல இருந்த ஒரு நிர்வாகி இன்னைக்கு சேர்ந்திருக்கிறார். ஸோ வருங்காலங்களில் வந்து பாத்தீங்க அப்படின்னா பல்வேறு கட்சிகள்ல இருந்து, அரசியல் கட்சிகள்ல இருந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு பல நிர்வாகிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவங்களை எப்படி இவங்க அக்காமடேட் பண்ணிக்க போறாங்க அப்படிங்கறதெல்லாம் சூட்சமம்.
ம்.
அக்காமடேட் பண்ணிக்குவோம் தான் Vijay இன்னைக்கு மறைமுகமா சொல்லிட்டாரு.
ஓகே.
கட்சியில ஒரு பொதுச்செயலாளர் போஸ்டே ரெண்டா உடைச்சு வந்த ஒருத்தருக்கு பொதுச்செயலாளர் போஸ்ட் கொடுக்குறாரு அப்படின்னா என்ன மீனிங் அது?
ம். ம். ம்.
யார் வந்தாலும் அரவணைச்சுக்குவோம், நீங்க வாங்க அப்படின்னா Vijay வந்து இருகரம் குப்பி வரவேற்கிறாரு. இனி என்ன திமுகல அண்ணா திமுகல சீட்டு கிடைக்காதவங்க, ஓரம் கட்டப்பட்டிருக்கிறவங்க, இவங்கெல்லாம் ஒரு முடிவு எடுத்து கிளம்புவாங்கிறது தான் நமக்கு கிடைக்கிற தகவல்.
ம். ம்.
பார்ப்பேன்.
ஓகே. அப்படி ஏதாவது இணைப்புகள் நடந்தா என்ன மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்துது அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.
திருமணம் எனும் இனிய சங்கமம். உங்களுக்கு ஏற்ற ஒரு பார்ட்னரை தேர்வு செய்ய சரியான இடம் தமிழ் மேட்ரிமோனி ஆப். தமிழர்களின் நம்பர் 1 சாய்ஸ். இன்றை டவுன்லோட் செய்யுங்கள். விருப்பமான துணையை தேர்ந்தெடுங்கள்.